அனைவருக்கும் வணக்கம். நான் ஓஜாஸ்ஜா. புதியதொரு நேரத்தில் புதியதொரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று காலை யாரெல்லாம் வந்து இந்த pranayama flexibility, pranayama for flexibility, அதாவது நெகிழ்வுத்தன்மை கொடுக்கக்கூடிய இந்த பிராணாயாமத்தை யாரெல்லாம் வந்து தவற விட்டுட்டீங்களோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. பாருங்கள், நாம் பயிற்சிக்குள்ளே செல்வோம். பிரார்த்தனையுடன் கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓ ஓ ஐந்து கரம் தனை ஆனை முகம் தனை இந்திங்கிலம் பிறை போலுமைத்தனை நந்தே மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடே மலரடி போற்றுகின்றேனே. என்னப்பன் அகத்திய மாமுனியை வணங்கி இந்த pranayama பயிற்சிக்குள்ளே செல்வோம் வாருங்கள். உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வாழ்த்தி என்னுடைய நேரடி ஒளிபரப்புக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். ஓஜாஸ்ஜா. கைகளை சின் முத்திரை அல்லது சின்மய முத்திரையில் வைத்து முட்டிக்கால்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். வலது கரத்தை மோதிர விரல் ஆள்காட்டி விரலை மடித்து இந்த சுண்டு விரல், நடுவிரல், பெருவிரல், நடுவிரலை புருவ நெத்தியில் வைத்துக்கொண்டு சுண்டு விரலை இடது நாசி வழி நாசியிலும் பெருவிரல் வலது நாசியிலும். இப்பொழுது நாம் ஆரம்பிக்கலாம். இது வந்து சகஜ பிராணாயாமம். ஒவ்வொரு ஆசனங்கள் போடுவதற்கு முன்பாக நம் pranayama பயிற்சியை செய்துட்டு நீங்கள் ஆசனங்கள் போடும் பொழுது மிகவும் இலகுவாகவும் உன்னதமாகவும் அமையும், அதாவது சுலபமாக இருக்கும் என்று சொல்ல வருகிறேன். வாருங்கள், நாம் பயிற்சிக்குள்ளே செல்வோம். இடது நாசியில் மூச்சு காற்றை இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இடது நாசியை மூடிக்கொண்டு வலது நாசியில் வெளியே விடவும்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மறுபடியும் வலது நாசியிலே மூச்சு காற்றை இழுக்கவும். முதுகுத்தண்டை நேராக வைத்து அமர்ந்து கொள்ளவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசியில் மூச்சு காற்றை வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மூச்சு காற்றை மெதுவாக இடது நாசியில் உள்ளே இழுக்கவும். வலது நாசியை மூடி இருக்க வேண்டும் பெருவிரலால். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இடது நாசியை சுண்டு விரலால் மூடி வலது நாசியில் விடவும் மூச்சுக்காற்றை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மூச்சுக்காற்றை மெதுவாக வலது நாசியில் இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இடது வலது நாசியை மூடிக்கொண்டு வலது நாசியில் மூச்சுக்காற்றை மெதுவாக வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மறுபடியும் இடது நாசியில் மூச்சு காற்றை உள்ளே இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இடது நாசியை மூடிக்கொண்டு வலது நாசியில் மூச்சு காற்றை வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. வலது நாசியில் மூச்சு காற்றை உள்ளே இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசியில் மூச்சு காற்றை வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மறுபடியும் இடது நாசியில் மூச்சு காற்றை மெதுவாக உள்ளே இழுக்கவும். நான்கு என்ற கணக்கில். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இடது நாசியை மூடிக்கொண்டு சுண்டு விரலால் வலது நாசியில் மெதுவாக மூச்சு காற்றை வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மூச்சு காற்றை மெதுவாக வலது நாசியில் இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு.
வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசியில் மூச்சுக்காற்றை மெதுவாக வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மறுபடியும் இடது நாசியில் மூச்சுக்காற்றை மெதுவாக இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. மூச்சுக்காற்றை மெதுவாக வலது நாசியில் விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மூச்சுக்காற்றை மெதுவாக வலது நாசியை இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இடது வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசியில் மூச்சுக்காற்றை மெதுவாக வெளியே விடவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இப்பொழுது நாம் ஐந்து சுற்று முடித்திருக்கோம். இதை நீங்க ஆறு சுற்று ஏழு சுற்று வரைக்கும் செய்யலாம். மூச்சுக்காற்றை இடதுல இழுத்து வலதுல விடணும். ஒரு மடங்கு காற்று உள்ளே இழுத்தால் இரண்டு மடங்கு காற்று வெளியே விட வேண்டும். மறுபடியும் அதே நாசியில் மூச்சுக்காற்றை ஒரு மடங்கு காற்று இழுத்து இரண்டு மடங்கு காற்று வெளியே விட விடும் விட வேண்டும். அதாவது ஒன்று நான்கு என்ற கணக்கில் உள்ளே இழுத்தால் எட்டு என்ற கணக்கில் வெளியே விட வேண்டும். நான்கு என்ற கணக்கில் உள்ளே இழுத்து எட்டு என்ற கணக்கில் வெளியே விட வேண்டும். இது சகஜ பிரணாயாமம். இந்த பிரணாயாமத்தை செய்துட்டு நீங்க மற்ற மற்ற ஆசனங்களும் சரி, பயிற்சிகளும் சரி, எந்த ஒரு படிப்பதாக இருந்தாலும் சரி, இதை இதுக்கு நேரம் அமர்ந்துட்டு இந்த பிராணாயாமத்தை, சகஜ பிராணாயாமத்தை செய்துட்டு நீங்க வந்து மற்ற மற்ற காரியங்களில் ஈடுபடும் பொழுது உங்களுடைய காரியம் சித்தியாகும். மிகவும் ஆஹ் ஆரோக்கியமான நிலையில் நீங்கள் எல்லா எல்லா செயல்களையும் செய்வீர்கள். இது நிதர்சனமான உண்மை. ஆகவே செய்து பாருங்கள், பயிற்சி செய்து பாருங்கள். இது இன்றே செய்து இன்றே எனக்கு பலன் கிடைக்குமா என்று கிடை கிடையாது. இது யார் வேண்டும் என்றாலும் செய்யலாம். சிறு குழந்தைகள், அதாவது ஐந்து வயதுக்கு மேல் இவர்கள் பயிற்சி செய்யக்கூடிய ஆஹ் அந்த பயிற்சி செய்ய முடியும் அப்படின்றவங்க இது ஐந்து வயதுக்கு மேலிருந்து செய்யலாம். வயது வரம்பு கிடையாது. இது யார் வேண்டும் என்றாலும் செய்யலாம். இதற்கு எந்த ஒரு தடைகளும் கிடையாது. யார் வேண்டும் என்றாலும் செய்யலாம். உடல் உபாதைகள் உள்ளவர்கள் மட்டும், உடல் உபாதைகள் என்றால் அசௌகரியங்கள், அதாவது ஏதாவது பிரச்சனை இருக்கும் உடல்ல, அவங்களுக்கு உட்கார முடியாது, அமர முடியாது, படுத்துட்டு தான் இருக்க முடியும், ஆஹ் கை கால் எல்லாம் சரியில்லை, அப்ப இது இவங்கெல்லாம் வந்து ஆஹ் இவர்களும் செய்யலாம். எப்படி என்றால் ஆலோசனை பெற்ற பிறகு, அதாவது மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு இந்த பயிற்சியில் ஈடுபடுங்க.
ஆஹ் மற்றபடி அனைவரும் செய்யலாம். ஆகவே நாம் இதுதான் இந்த சகஜ பிராணாயாமம். இந்த பிராணாயாமத்தை செய்துட்டு நீங்க மற்ற மற்ற பயிற்சியில நீங்க ஈடுபடும் பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு கொண்டே இருக்கும். இப்பொழுது நாம் இந்த பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொண்டு மூச்சுக்காற்றை மெதுவாக உள்ளே இழுத்து சகனா பவத்து சகனௌ புனக்து சஹவேர்யம் கரவாவஹாயி தேஜஸ்வினாவதீதமஸ்து மா விஷாவஹாயி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. என் அப்பன் அகத்திய மாமுனிக்கு நன்றி கூறி, இந்த இயற்கைக்கு நன்றி கூறி, யோக முத்திரையோடு இந்த pranayama சஹஜ pranayama பயிற்சி அங்கத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். கைகளை உங்களுடைய இடது கரத்தை இவ்வாறு விரல்களை மடித்து இவ்வாறு வைத்துக்கொண்டு வலது கரத்தால், அதாவது மணிக்கட்டு, இந்த மணிக்கட்டை பிடித்து கொண்டு இது பின்புறம் நீங்க பிடிக்கணும். இது வந்து யோக முத்திரை என்று சொல்வார்கள் யோக மார்க்கத்தில். பின்புறமாக, அதாவது ஆஹ் உங்களுடைய முதுகு தண்டு கீழ்ப்புறம் இவ்வாறு வைத்துக் கொண்டு யோக முத்திரை. இயற்கைக்கு நன்றி சொல்லி இந்த நேரடி ஒளிபரப்பை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம். இணைந்திருந்தால் மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். பாய். பயிற்சி செய்து நன்மை பெறுங்கள்.